ஹalleluya, ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். இம்மட்டும் காத்து இந்த காலை வேளையிலேருந்து இந்த நேரம் வரை நம்மளை காத்து கொண்டிருக்கிறாரு. எரேமியார் 17ஆவது அதிகாரம் 9வது வசனம், எல்லாவற்றிலும் பார்க்கிலும் இருதயமும் மகா திருக்குள்ளதும் கேடு உள்ளதுமாக இருக்கிறது. அதை ஆசைப்படுகிறதை அடையிறதுக்கு எதையும் செய்ய வேணும். அப்படிப்பட்ட இருதயம் எப்பொழுதும் மகா திருக்குள்ளதாக இருக்கிறது. ஹalleluya. ஏதோ ஒன்றை அடையணும்னா எல்லாருக்கும் சாக்கு போக்கு இருக்குது. உடனே ஒரு சாக்கு போக்கு. ஏன்னா மனது புதிதாகாமல் மறுரூபம் ஆகாமல் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டாங்க. ஹalleluya. ஏதோ ஒன்று அடையணும்னா என்ன வார்த்தைகள் கெட்ட எல்லாம் கெட்ட எண்ணங்கள், ஹalleluya, துரோகம், திருட்டு, குற்றச்சாட்டு, நிந்தை, பொய் சாட்சி, இப்படி மத்தேயு 15:19 இப்படி இருதயம் நம்மை ஏமாற்றி விடுகிறது. நம்ம ஏமாற்றி விடுகிறதுன்னு நம்ம இருதயம் நம்ம எப்படி ஏமாற்ற முடியும்? முடியாது. நம்ம மனநிலையில் என்ன இருக்கிறதோ அதுதான் இங்கே இருதயமாகிய பலகையில் எழுதப்படும். அந்த இருதயமாகிய பலகையில் என்ன எழுதி வச்சிருக்குதோ அது வாய் பேசும். நம்ம தவறான காரியங்களை மனதளவில் ஏற்றுக்கொண்டு இருதயத்தில் பலகையில் நம்ம எழுத வச்சுட்டு அதை நம்ம இருதயம் மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்கிறது. உண்மை. அது எப்படின்னா, வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அது அந்த வசனத்தை தனக்கு பிடிச்சுன்னா அதை எடுத்துக்கொள்ளும், இந்த வசனத்தை பிடிச்சுன்னா தனக்கு எடுத்துக்கொள்ளும். ஆனால் அதை புரிந்து கொள்ளத்தக்கதாய் ஞானம், தெய்வ ஞானம். ஹalleluya. பாருங்கள், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து, நீதியை கண்டடைகிறவன் பாக்கியவன், ஞானத்தை கண்டடைகிறவன் பாக்கியவன். அந்த ஞானம் முத்துக்களை பார்க்கிலும் அதை எல்லாவற்றிலும் விலையேற பெற்றது. அப்போ அந்த ஞானத்தை நம்ம பகிர்ந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது. இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, 16வது வசனத்தில் வலது கையில் தீர்க்க ஆயுசும் இடது கையில் செல்வமும், என்ன செல்வமும் கனமும். ஹalleluya. ஏசப்பா தருவார். அந்த அளவுக்கு நம்ம இல்லை. ஹalleluya. என்ன இன்னொன்று என்னென்னா, இருதயத்தை நோக்கத்தை அவர் அறிகிறார். நம்ம என்னதான் பேசினாலும் என்னதான் செயல்பட்டாலும் நமது சாக்கு போக்கு செய்தாலும் இருதயத்தின் நோக்கத்தை அவர் அணுகிறார். நம்ம இதுகள் எல்லாத்துலேயும் வித்தியாசமாக செயல்படணும்னா தினமும் பைபிள் வாசிக்கணும். 10லேருந்து 15 நிமிடங்கள் பைபிள் வாசிக்கணும். ஹalleluya. ஒரு 15 நிமிடங்கள் ஜெபிக்கணும். எங்கள் தேசத்திற்காக சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உங்களையும் என்னையும் ஏசப்பா வைத்திருக்கிறார். அதை செயல்படலை, சுவிசேஷம் செய்யாமல் இருக்கிறவனுக்கு ஐயோ. இப்படிப்பட்ட வாசனைகளை நம்ம கேட்டு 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 செயல்படணும். ஏன்னா